திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள மாதனூர் வடிவேல் நகரைச் சேர்ந்தவர்தான் யோகராஜ். இவர் ஒரு கட்டிட மேஸ்திரி. இவருக்கு 5.5 வயதில் யோகித், 4 வயதில் தர்ஷன் என 2 ஆண் குழந்தைகள் இருந்தனர். இவர்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிங்கல்பாடி கிராமத்தை சேர்ந்தவர்தான் வசந்தகுமார். வசந்தகுமாரின் தந்தையான சரவணன் கட்டட ஒப்பந்ததாரராக இருந்து வந்திருக்கிறார். இவரிடம் யோகராஜ் ஏற்கனவே கட்டிட வேலை செய்ததால் அவர்களுக்குள் பழக்கமும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கத்தில் யோகராஜின் வீட்டுக்கு வசந்தகுமார் வந்து செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது யோகராஜின் இரு மகன்களையும் கடைக்கு அழைத்து சென்று தின்பண்டங்களை வாங்கி கொடுப்பது என யோகராஜின் குடும்பத்தினருடன் நல்ல நட்பிலும் இருந்திருக்கிறார் வசந்தகுமார். இந்த நிலையில்தான் நேற்று மாலை 5:30 மணியளவில் யோகராஜின் வீட்டுக்கு சென்ற வசந்தகுமார் விளையாடி கொண்டிருந்த யோகராஜின் 2 குழந்தைகளையும் தன்னுடைய பைக்கில் அழைத்துச் சென்றிருக்கிறார். அப்போது யோகராஜ் வீட்டில் இல்லை, அவருடைய மனைவியான வினிதா மட்டுமே இருந்திருக்கிறார். யோகராஜ் கடைப்பகுதியில் இருப்பதாகவும் குழந்தைகளை அழைத்து வர சொன்னதாகவும் கூறியதன் பேரில் அவர் அந்த குழந்தைகளை கூட்டிச் சென்றிருக்கிறார் வசந்தகுமார். தனது கணவரின் நண்பர்தானே என்கிற நம்பிக்கையில் அவரோடு குழந்தைகளையும் அனுப்பி வைத்திருக்கிறார் யோகராஜின் மனைவியான வினிதா. வெகு நேரமாகியும் குழந்தைகளை அழைத்து கொண்டு அவர் திரும்பி வராததால் அதிர்ச்சிக்குள்ளான யோகராஜ் போன் மூலமாக வசந்தகுமாரை தொடர்பு கொண்டுள்ளார். வசந்தகுமார் அழைப்பை எடுக்காததால் குழந்தைகளை தேடி யோகராஜ் சென்றிருக்கிறார். பல இடங்களில் தேடியும் குழந்தைகள் கிடைக்காததால் உடனடியாக ஆம்பூர் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். விசாரணையில் இறங்கிய போலீசார் வசந்தகுமாரின் செல்போன் சிக்னலை ஆய்வு செய்தனர். அப்போது சிங்கல்பாடி செங்காத்தம்மன் கோவில் பகுதியில் காட்டியுள்ளது. அங்கு சென்று பார்த்தபோது இரு குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். குழந்தைகளை அழைத்துச் சென்ற வசந்தகுமார் தப்பி ஓடி தலைமறைவாகி இருக்கிறார். இரு குழந்தைகளின் சடலங்களையும் பார்த்து உறைந்து போன பெற்றோர்கள் உடல்களை கட்டி பிடித்து கதறி அழுதனர். உடல்களை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். அப்போது வீட்டிலிருந்து வசந்தகுமார் குழந்தைகளை அழைத்துச் செல்லும் காட்சிகள் அதில் பதிவாகி இருந்தன. வசந்தகுமாரை தேடி அவரது வீட்டிற்கு சென்றபோது வீட்டின் கட்டிலுக்கு அடியில் அவர் பதுங்கியிருந்தார். போலீசார் வசந்தகுமாரை மடக்கி கைதும் செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் யோகராஜ் தன்னிடம் 14,000 ரூபாய் பணத்தை கடனாக வாங்கியதாகவும் திருப்பி தராத ஆத்திரத்தில் அவரது 2 குழந்தைகளையும் அழைத்துச் சென்று கழுத்தை நெரித்தும் பிறகு கழுத்தில் காலை வைத்து மிதித்தும் துடிக்க துடிக்க கொன்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. வெறும் 14,000 ரூபாய் பணத்துக்காக குழந்தைகள் கொல்லப்பட்டதாக வெளியாகும் தகவல்கள் நம்பும்படியாக இல்லை எனவும் தெரிவிக்கும் குழந்தைகளின் உறவினர்கள் வசந்தகுமாரிடம் இருந்து யோகராஜ் ஒரு ரூபாய் கூட கடன் வாங்கவில்லை எனவும் வேறேதோ காரணத்துக்காக தான் குழந்தைகளை கொன்றுள்ளார் எனவும் வசந்தகுமாரின் துன்புறுத்தல்களால் அவருடைய மனைவியும் அவரை விட்டு சென்று விட்டார் எனவும் வசந்தகுமாரிடம் தீவிரமாக விசாரித்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கொந்தளித்திருக்கிறார்கள். கொலையாளியான வசந்தகுமாரிடம் தொடர்ந்து தீவிரமான விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. கொலையாளியான வசந்தகுமாரிடம் போலீசார் தொடர்ந்து தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதே நேரம் இரு குழந்தைகளின் கொடூர மரணம் அந்த பகுதியில் தற்போது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.